ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கும், நல்லது மட்டுமே செய்யும் எனில் நீ என்னை தேட வேண்டிய அவசியமே இல்லை. நீ நல்லது செய்வாய் என்றால் நான் உன்னை தேடி நானே வருகிறேன். நீ என்னை தேட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எப்போதும் உனக்குள்ளேயும் உன்னிடமும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மனதில் தேவையற்ற எண்ணங்களுக்கு எப்பொழுதும் நீ இடம் கொடுக்காதே. உன் எண்ணங்களை என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ செய். உன் செயல்களுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய். அதற்கு நான் ஒரு வழி சொல்லவா? நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று நம்புகிறேன். அதற்கு உடனடி தீர்வு என்றால் மறதிதான். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நடந்து முடிந்து விட்டது. அதை அனுபவித்து தீர்த்த பின் அதை நாம் மறந்து விட வேண்டும். எதுவும் நடக்காதது போல இருந்து கொண்டு புதிய ஒன்றை நாம் தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று நம்முடைய ஆனந்தத்திற்கு நம்மை அழைத்து செல்வதாக இருக்க வேண்டியது அவசியம். அதை நீ மறந்துவிடக்கூடாது. நடந்து முடிந்ததை நினைத்து நீ வருத்தப்படவும் கூடாது. நம்மை விட்டு போய்விட்டதே என்று கவலைப்படவும் கூடாது. நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாமலே போகின்றது. எதிர்பார்ப்பு என்ற ஒன்று தோன்றி நிம்மதியை குலைக்கின்றது. ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை நம்மை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறித்து கொள்கின்றது. கோபம், பழிவாங்கும் எண்ணம் போன்றவற்றை அது தானாகவே தூண்டிவிடும். இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டுமானால் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நேற்றைய சூழலை இன்றைக்கு நீ மறந்துவிடு. யதார்த்தத்தில் மட்டுமே வாழ பழகு. அந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டை பிரயோகிக்க நீ கற்க வேண்டும். விஷய பாதிப்புகளை நினைத்து கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அமைதியாக இரு. அது நமக்கானது அல்ல, நம்மை பற்றி அவர்கள் பேசவில்லை, நம்மை விட்டு அது போகவில்லை என்ற எண்ணத்தில் நீ வந்துவிடு. பழிவாங்குதல் போன்றவற்றை செய்வதை நீ தவிர்க்க வேண்டும். விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். இப்படி பல விட வேண்டியவற்றை விட்டால் மட்டுமே உனக்கு வேண்டியது எல்லாம் வரும். வர வேண்டியது என்று காத்திருந்தது எல்லாம் உனக்கு கைக்கு வந்து கிடைக்கும். நமது இந்த செயல்களால் என்ன நன்மை கிடைத்துவிடும் என யோசித்தால் நாம் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம், நாமும் பாதிக்கப்பட மாட்டோம். இல்லாவிட்டால் விஷய பாதிப்புகள் நம் மனதை கொந்தளிக்கச் செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்துவிடும். மூன்றாவதாக மனதை வேறு வழிகளில் செலுத்த வேண்டும். நடந்து முடிந்ததையே நாம் நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி நம்மிடம் எப்போதுமே இருக்காது. நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அது ஒரு எட்டா கனியாகவே எப்போதும் இருக்கும்.
மனதில் நமக்கு தெளிவும் பிறக்காது. எனவே நமது மனதை விஷயத்திலிருந்து அந்த விஷயத்திலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நம் மனதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை நாம் மறந்தே விட வேண்டும். என்றாவது ஒரு நாள் போனால் போகட்டும் என நினைக்கத்தான் போகின்றோம். அதை இப்போதே நினைத்து பாருங்களேன். அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும் அல்லவா? வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டே வருகின்றோம். அதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா? அதை அதை அப்படி அப்படியே விட்டுவிட வேண்டும். இதற்கு நம் மனதை மாற்றுவதே ஒரு சிறந்த வழி, மகத்தான வழி. நான் சொன்ன வழி உனக்கு நன்மையாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதை நிச்சயம் கேட்டு அதன்படி நடப்பாய் என்று நம்புகிறேன். அதன்படி நடந்தால் நிச்சயம் உன் வாழ்வில் பல நிம்மதிகள் உன்னை வந்து சேரும். சந்தோஷங்களும் தானாகவே வரும். நிம்மதிக்கான வழியை நான் காமித்து விட்டேன். அந்த வழியில் போவதும் போகாமல் இருப்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது, உன்னுடைய மனதில் தான் இருக்கிறது. எப்படி போக வேண்டுமோ போய்க்கொள். நான் சொல்வதை உன்னிடம் சொல்லிவிட்டேன். பிறகு உன் இஷ்டம்தான். தன்னடக்கம் அதிகமாகிறதோ, தாராள குணம் அதிகமாகிறதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறைச்செயல், இறைவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை என்னும் ஒளிவட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்ற அர்த்தம். ஒரு சின்ன கதை. பொறுமை என்பது மிகவும் கடலினும் பெரிது. ஒருவன் கோவிலுக்கு போனான். கோவில் சுவற்றில் பெருமாள் விக்கிரகம் இருந்ததை கண்டான். அருகில் நின்று கவனித்தான். அதன் கீழே ஒரு கல்வெட்டு இருந்தது. கல்வெட்டு எழுத்துக்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். சிலருக்கு ஒன்றுமே புரியாது. இவனுக்கு அந்த எழுத்துக்கள் தெரியும். அதனால் அதை படித்து பார்த்தான். இந்த பெருமாளுக்கு எவன் ஒரே சமயத்தில் நூறு குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்கின்றானோ அவனுக்கு ராஜ பதவி கிடைக்கும் என்று எழுதியிருந்தது. அடடா, ராஜ பதவி என்றால் சும்மாவா? ஒரு மந்திரி பதவிக்கு லட்சம் லட்சமாக செலவழித்து அலையாய் அலைகின்றனர். அப்படி இருக்கும்போது நூறு குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தால் ராஜ பதவி கிடைக்கிறதே என்று எண்ணினான். உடனே ஓடிப்போய் ஒரு குடத்தை எடுத்து பக்கத்தில் இருந்த குளத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பித்தான். ஞாபகமாக ஒன்று இரண்டு என எண்ணிக்கொண்டே அபிஷேகம் செய்தான். எழுபது, எழுபத்தி ஒன்பது, தொண்ணூறு குடம் ஆயிற்று. என்னடா இது, தொண்ணூத்தி ஐந்தாவது குடம் அபிஷேகம் செய்தாயிற்று, ராஜ பதவிக்கான அறிகுறி ஒன்றுமே நமக்கு தெரியவில்லையே. கிரீடத்தை எடுத்துக்கொண்டு யாராவது வருகின்றனரா என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். யாரையுமே காணோம். இவனுக்கு பொறுமையும் குறைந்தது. சரி, எப்படியாவது நூறு குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்து விடுவோம் என்று எண்ணி மறுபடியும் குடத்தில் தண்ணீர் எடுத்து வந்து அபிஷேகம் செய்தான். தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு இப்படியே போனது. ம்ஹும், ஒரு ராஜ பதவிக்கான அறிகுறி ஒன்றுமே காணவில்லை என்று அவனுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்தான். பொறுமையை இழக்க ஆரம்பித்தான். தொண்ணூத்தி ஒன்பதாவது குடமும் அபிஷேகமாகிவிட்டது. பலன் அப்போதும் தெரியவில்லை.
பொறுமையை இழந்தான். நூறாவது குடம் தண்ணீர் கொண்டு வந்து நூறு என்று சொல்லி குடத்தை பெருமாள் தலையில் போட்டு உடைத்தான். அவ்வளவுதான். இவன் முன் தோன்றினார் பெருமாள். பக்தா, நீ நூறு குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தது குறித்து நான் மகிழ்ந்தேன். ஆனால் பொறுமையை இழந்து நூறாவது குடத்தை என் மேல் போட்டு உடைத்து பெரிய அபசாரம் செய்துவிட்டாயே. நூறாவது குடத்து தண்ணீரையும் பொறுமையுடன் அபிஷேகம் செய்திருந்தால் உனக்கு ராஜ பதவி கிடைக்க ஏற்பாடு செய்திருப்பேன். நீ கடைசி நேரத்தில் பொறுமையை இழந்து அபசாரம் செய்து விட்டதால் பொறுமைக்கு அடையாளமாக கழுதையாக ஏழு பிறவி எடுத்து பின்னர் மனித ஜென்ம கிடைக்கும். அப்போது வா, மீண்டும் எனக்கு நூறு குடம் தண்ணீர் அபிஷேகம் செய்தால் உனக்கு நிச்சயமாகவே ராஜ பதவி கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்தருளி அவர் மறைந்து விட்டார். இப்போது புரிகிறதா? எந்த காரியம் செய்தாலும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செய்ய வேண்டும். நாம் எந்த தெய்வத்தை வணங்குகின்றோமோ அவன் மீது முழு பாரத்தையும் வைத்து பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்பது கடலினும் பெரிது. அந்த ஒரே ஒரு குடத்தை பொறுமையாக ஊற்றிருந்தால் அந்த ராஜ பதவி இந்த ஜென்மத்திலேயே கிடைத்திருக்கும் அல்லவா? அவன் செய்த ஒரே ஒரு தப்பால் ஏழு பிறவிகள் எடுத்து அடுத்த பிறவியில்தான் அவனுக்கு ராஜ பதவியே கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார். அதனால் பொறுமை எவ்வளவு முக்கியம் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்படுவதால் எல்லாமே மாறிவிடும். ஒரு நொடியில் கூட எல்லாமே மாறக்கூடிய ஜென்மம் இருக்கிறது. அதனால் எதுவாக இருந்தாலும் பார்த்து பொறுமையாக செய்யுங்கள். Murugan மீது நம்பிக்கை வைத்து செய்யுங்கள், கண்டிப்பாகவே இருக்கும். பொறுமைக்காக ஒரு எல்லை வைத்திருக்கிறேன் என்று அவசரப்பட்டு எல்லாவற்றையும் தொலைத்துவிடக்கூடாது. குழந்தையே, நான் கர்மாவுக்கு கட்டுப்பட்டவன். கர்மா பொல்லாதது. கர்மாவை முறியடிக்க ஒரு வழி சொல்கிறேன், கேள். தர்மத்தின் வாழ்த்துதான் அது. ஏழு தலைமுறைகளையும் காக்கக்கூடிய ஒரு வழியை சொல்கிறேன். அதன்படி நடந்து கொள். உன் கர்மாக்கள் எல்லாமே ஒளிந்துவிடும். என்னுடைய பிரியமே, உன்னை வழிநடத்தி செல்பவன் நான் அல்லவா? உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். காலதாமதமாகாமல் நான் அதை உனக்கு சட்டென்று தருகிறேன். நம்மை நினைக்காதவரை நினைவில் எதையும் நீ வைத்துக் கொள்ளாதே. நம்மை நினைக்காதவரை நினைவில் வைத்து கவலைப்படுவதை விட நம்மை நினைத்து கொண்டு வாழ்பவரை நினைத்து நீ நினைத்து சந்தோஷமாக வாழ்ந்து பார். உன்னுடைய கவலை அனைத்துமே சந்தோஷமாக வரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவர்களை நான் எப்பொழுதும் கைவிடவே மாட்டேன். அதனால் நீ என் மீதான நம்பிக்கையை மட்டும் குறைத்து விடாதே. உன்னை யார் அதிகம் நேசிக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா?
உங்கள் கடவுளும் குருவும் தான் உங்களை மிகவும் நேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உங்களுக்கு வழியில்லாத வாழ்க்கை இருக்க முடியும் என்று அர்த்தம் கிடையாது. அதனால் உன்னை நேசிப்பதால் கடவுள் உங்களுக்கு வழியிலிருந்து நிவாரணம் மட்டுமே தருவார். அதிலிருந்து ஒரேடியாக விலக்கி வைத்து விட மாட்டார். வழியில்லாத வாழ்க்கை என்று யாருக்குமே கிடையாது. கடவுளாக மனிதன் பிறந்தாலும் சரி, மனிதனாக கடவுள் பிறந்தாலும் சரி, இருவருக்குமே வழி என்பது இருக்கத்தான் செய்யும். தடைகள் பல வந்தாலும் என்னை காண வருவதை மட்டும் நீ நிறுத்தி விடாதே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் கடவுள் என்று இந்த சோதனையிடமே நீ சொல். அந்த சோதனை தலை தெறித்து ஓடிவிடும். அதனால் எதற்கும் பயப்படாமல் இரு. அந்த இறைவனே கர்மாவுக்கு கட்டுப்பட்டவன். கர்மா என்பது பொல்லாதது, அதை வெல்ல யாராலும் முடியாதது. கர்மாவானது உங்களுக்கு எதிராக வினையாற்றுவது கிடையாது. உங்கள் செயல்களுக்கு எதிர்வினையாற்றுவது தவறுவதும் இல்லை. அதனால் கர்மாவை பற்றி நீ பயப்படவும் கூடாது, பயப்படாமல் இருக்கவும் கூடாது. புரிகிறதா? ஏதோ ஒரு வடிவில் உங்களிடமே சேர்ந்து விடும். அது மிக சிறந்த நிர்வாகிதான் கர்மா. நாம் யாரை அலட்சியம் செய்கின்றோமோ அங்கேதான் நாம் மண்டியிட வேண்டியதும் வருகிறது. நாம் யாருக்கு கேடு செய்ய நினைக்கின்றோமோ அதே கேடு நமக்கே வருகிறது என்பதை புரிந்து கொள். கொஞ்ச நாள் வாழும் வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே நாம் விதைப்போமே, நல்லவர்களாக நாம் வாழ்வோமே. கெட்டவன் தானே தன் அழிவை தேடிக்கொள்கின்றான். அவனோடு உங்களை கொஞ்சம் கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். பாவ மன்னிப்பு என்ற மத சடங்குகள் எல்லாம் இந்து மதத்தில் இல்லாதது ஏன் தெரியுமா? பாவங்கள் மன்னிக்கப்படுமானால் பாவிகள் தைரியசாலிகளாகி விடுவார்கள். உணர்ந்தவன் பாக்கியசாலி, கட்டுப்பட்டவன் புத்திசாலி. நீங்கள் பாக்கியசாலியா அல்லது புத்திசாலியா? உங்களுக்கான மதிப்பெண்களை நீங்களே போட்டுக்கொள்ளுங்கள். வாழ்வில் மறப்போம் மன்னிப்போம் என்ற நல் கொள்கையை நீங்கள் பின்பற்றுங்கள். நமது வருமானத்தில் ஒரு மிக சிறிய தொகையினை நம் சமுதாய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து மகிழ்வுடன் வாழ்ந்து வருவோம். தயவு செய்து யாருக்கும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்து விடாதீர்கள். கர்மா அதனுடைய வேலையை மறக்காமல் செய்யும். இறைவனின் ஆசீர்வாதத்தை விட பெரியது தர்மத்தின் வாழ்வு. அது நம் வம்சாவளியையும் நல்வழியையும் அழைத்து செல்லும். நல்வழியில் அழைத்து செல்ல நாம் செய்யும் நர்மமே, நாம் செய்யும் தர்மமே நமக்கு துணையாக இருக்கும். நல்லது செய்வோம், நன்றாக வாழ்வோம். இன்று இருப்போர் நாளை இல்லை. அதனால் எது செய்தாலும் நன்மையாக செய்யுங்கள். அனைவரும் மகிழ்ச்சி அடையும்படியாக செய்யுங்கள். நல்லது செய்தால் நல்வினையே நமக்கு ஏற்படும். கர்மா நம்மை ஒன்றும் செய்யாது. நாம் செய்யும் தர்மமே நம் ஏழு தலைமுறைக்கும் காக்கும். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. இது மகிழ்ச்சியாக உனக்கு பிடித்த மாதிரி நான் தருகிறேன். நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும் அமாவாசைக்குள் உன்னை வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். இது சத்தியம். இது என்னுடைய சத்திய வாக்கு.
கர்மங்களையெல்லாம் குறைத்து கொள்ள ஒரு எளிய வழி சொல்கிறேன். அதை நீ தைரியமாக அனுப்புவது மட்டுமே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து என் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு நல்லது நடக்கும்படி நான் அதை செய்கின்றேன். நீ முதலில் பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபமோ அல்லது வளம் கண்டு நமக்கு தாழாமை ஏற்படும் எண்ணம்தான். வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகின்றோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். இது நல்லதா? அந்த மனிதனின் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லையே. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோம், நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோமே. அதே நலம் நாமும் பெறுவோம். பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்போம். அதுவே நமது விருப்பமும் தீர்மானமாக இருக்கும் வரை அந்த லட்சியத்தை எளிதாகவே அடைந்து விடலாம். நம்மிடமிருந்து அவன் எதையும் எடுத்து செல்லவில்லையே, ஒன்றும் கிடையாதே. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? ஆகவே முதலில் பொறாமையை வென்று விட வேண்டும். அதை தூக்கி எறிந்து விடு. உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகிவிட்டது. தை மா அமாவாசைக்கு பிறகு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகளை நீ உணர்ந்திருப்பாய். அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் கண்டிப்பாகவே உணர்வாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாகவே உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். நானே அதற்கு பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. உன் அமாவாசைக்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையே ஆரம்பிக்கப் போகிறது. அந்த இனிதான வாழ்க்கையை வாழ, நீ சந்தோஷமாக வாழ, நீ நிம்மதியாக வாழ அதை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். வரும் தை அமாவாசையன்று அது உன் கையில் கிடைக்கும்படி நான் செய்து தருகிறேன். கண்டிப்பாகவே அதில் பல நல்ல நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷங்களை எல்லாம் நான் வைத்திருக்கின்றேன். அதை அனுபவிக்க நீ எப்போதும் போல தயாராக இரு. உனக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. மனம் தளராதே. நீ உயரமாக வளர்ந்து ஜோதியை போல ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு. சகல தோஷங்களையும் நீக்கி சந்தோஷம் தரும் குமாரஸ்தலம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் கந்தரனுபூதி.
கந்தர் அலங்காரம். பாலதேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவசம் போன்று முருகப்பெருமானை போற்றும் துதிப்பாடல்களில் ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவமும் ஒன்று. பாம்பன் சுவாமிகள் அருளிய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை ஆறு மண்டலங்களாக பைத்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அவற்றில் ஆறாவது மண்டலத்தில் அமர்ந்திருக்கிறது குமாரஸ்தவம் என்னும் மிக அற்புதமான இந்த துதிப்பாடல். முருக வழிபாட்டில் முதலில் இந்த பதிகத்தை பாடிவிட்டு பின்னர் ஆராதனையை தொடங்குவதே மிகவும் விசேஷம். இந்த துதிப்பாடல் இருக்கும் இல்லத்தில் சகல சுபிட்சங்களும் தானே வந்து சேரும். வறுமையும் பிணிகளும் நீங்கும். பில்லி சூன்யம் முதலான தீவினைகளும் தீய சக்திகளும் அந்த இல்லத்தை நெருங்கவே முடியாமல் விலகி ஓடும் என்பது அனுபவத்தில் கண்டுணர்ந்த பெரியோர்களது அறிவுறுத்தல். எப்படி பாடுவது, எப்படி வழிபடுவது? அனுதினமும் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானை வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் இதை பாராயணம் செய்யலாம். இயலாதவர்கள் ஒரு வேளையாவது இந்த பாடலை பாடி நாம் பூஜிக்க வேண்டும். தினமும் காலையில் எழுந்து நீராடி சமய சின்னங்கள் எல்லாம் தரிசித்து பூஜை அறையில் முருகப்பெருமான் திருமுன் நெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை நாம் சமர்ப்பிக்கலாம். இதற்கு செவ்வரளி, செம்பருத்தி முதலான சிவப்பு வண்ண மலர்களை பயன்படுத்துவதே விசேஷம் என்றாலும் அவை கிடைக்காத பட்சத்தில் மற்ற வாசனை மலர்களையும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். Murugan இன் மகிமையை சொல்லும் இந்த பாடலின் வரிகள் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி பூக்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். பாடல் முடிந்ததும் நிறைவாக நெய்வேத்தியம் சமர்ப்பணம் செய்து தூப தீபம் காட்டி ஆராதித்து வணங்க வேண்டும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், குருபலம் இல்லாதவர்கள், இன்னும் பிற தோஷங்களால் வருந்துவோர் அனுதினமும் குமாரஸ்தவத்தை பாராயணம் செய்து குமரன் அருளால் வாழ்வும் வரமும் பெற்று வளமோடு வாழலாம். இந்த குமாரஸ்தவம் மந்திரபூர்வமானது என்பார்கள். இதில் Murugan இன் மகிமையோடு வேலும் மயிலும் தேவியரின் சிறப்புகளும் இதில் கூறப்படுகின்றன. ஆகவே உள்ளம் முருக இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் அருட்கடாட்சத்தையும் பரிபூரணமாகவே பெறலாம். தெய்வானை தேவி நம் பிள்ளை செல்வங்களை நிச்சயம் காத்தருள்வாள். வள்ளி பிராட்டியோ நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள்.
வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணை இருக்கும். இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே முழு சமர்ப்பணமும் செய்து Murugan இடம் உங்களை ஒப்படைத்துவிட்டு அதற்கான அர்ச்சதையை வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வதை அப்படியே காது குளிர கேட்டு அதை நீங்கள் அர்ச்சனையாக செய்து வாருங்கள். ஓம் சண்முக பதையே நமோ நம. ஓம் ஷண்மத பதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோச பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுபநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம. ஓம் ஷடசர பதையே நமோ நம. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. ஓம் தபராஜ பதையே நமோ நம. ஓம் இகவர பதையே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நய நய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளிப்பதையே நமோ நம. ஓம் மல்லப்பதையே நமோ நம. ஓம் அஸ்தர பதையே நமோ நம. ஓம் சஸ்திர பதையே நமோ நம. ஓம் சஷ்டிப்பதையே நமோ நம. ஓம் இஷ்டிப்பதையே நமோ நம. ஓம் அபதே பதையே நமோ நம. ஓம் சுபதே பதையே நமோ நம. ஓம் வியூக பதையே நமோ நம. ஓம் மயூரப்பதையே நமோ நம. ஓம் பூதப்பதையே நமோ நம. ஓம் வேதப்பதையே நமோ நம. ஓம் புராணப்பதையே நமோ நம. ஓம் பிராணப்பதையே நமோ நம. ஓம் பக்தப்பதையே நமோ நம. ஓம் முக்தப்பதையே நமோ நம. ஓம் அகாரப்பதையே நமோ நம. ஓம் உகாரப்பதையே நமோ நம. ஓம் மகாரப்பதையே நமோ நம. ஓம் விகாசப்பதையே நமோ நம. ஓம் ஆதிப்பதையே நமோ நம. ஓம் ஊதிப்பதையே நமோ நம. ஓம் அமாரப்பதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் Murga போற்றி, ஓம் Murga போற்றி, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்று இந்த பதிகத்தை நீங்கள் உங்கள் இல்லத்தில் தினமும் பாடி வர சகல சுபிட்சங்களும் தானே உங்களை வந்து சேரும். உங்களுடைய வறுமைகளும் பிணிகளும் நீங்கிவிடும். உங்களை சுற்றியுள்ள பில்லி சூனியம் முதலான தீவினைகள், தீய சக்திகள் உங்கள் இல்லத்தை நெருங்கவே முடியாது, விலகி ஓடிவிடும். அனுபவத்தில் கண்டு உணர்ந்தது. தயங்காமல் சொல்லுங்கள், பயப்படாமல் சொல்லுங்கள். Murugan உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார். நோய் தீர்க்கும் திருமந்திரம் இந்த திருப்புகழ். பல நூறு ஆண்டுகளாக நோயற்ற வாழ்வு தரும் ஒரு மந்திரமாக விளங்கும் திருப்புகழ் பாடல் ஒன்று உண்டு. திருத்தணியில் பாடப்பட்ட இருமல் உரோகம்.
என தொடங்கும் இந்த திருப்புகழ் மந்திர திருப்புகழ் எனப்படுகிறது. இந்த திருப்புகழ் நோய் தீர்க்கும் என்றும் கூறப்படுகிறது. இது சந்தத்துடன் கூடிய பாடல். அத்துடன் மந்திர பீஜங்களும் அடங்கியது. பீஜம் என்றால் விதை, ஆற்றலை தரும் ஒளி வித்து. இன்னமும் ஆராயப்படாமல் இருக்கும் சித்தர்களின் வித்து அது. நோயற்ற வாழ்வு வாழ சிறந்த மந்திரம் போன்றது இந்த திருப்புகழ். இதனை தினமும் ஆறு முறையாவது நாம் ஓத வேண்டும். ஆண்டுக்கு ஒரு நாளாவது தணிகை வேலன் சன்னதிக்கு செல்ல வேண்டும். நோய் வந்தால் இந்த திருப்புகழை ஆறு முறை அன்புடன் ஓதி திருநீறு பூசிக்கொண்டால் நோய் நீங்கிவிடும் என்பது வள்ளிமலை சுவாமிகளின் வாக்கு. நாமும் தணிகை வேலனை தரிசித்து அவன் அருளால் நோயில்லாத பெருவாழ்வை பெற்று வளமுடன் வாழ்வோம். அந்த மந்திர திருப்புகழ் பாடல் உங்களுக்காக. இருமல் உரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோட பெருவயிறு ஈலை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் வதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிச்சுடர் வேலை விடுவானே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா ஜலமிடை பூவின் நடுவினில் வேறு தனிமலை மேவு பெருமாளே. இதுவே அது. மந்திர திருப்புகழின் பொருள் தெரிந்து கொள்ளுங்கள். இருமல், ரோகம், முடக்குவாதம், எரிவாயு, விஷ நோய்கள், நீரிழிவு, தீராத தலைவலி, சோகை, எழுகல மாலை மற்றும் வேறு நோய்கள் எதுவாக இருந்தாலும் இப்பிறவியிலும் இனி வரும் பிறவிகளிலும் என்னை வாட்டாத வகையில் Murga உனது திருவருடிகளை தந்து அருள வேண்டும். கோடிக்கணக்கான அசுரர்கள் அழியவும் அதனால் கால பைரவர் மகிழ்ந்து ஆடவும் வடிவேலை விடுவும் வேலாயுத கடவுளை, மேகத்தை வாகனமாக கொண்ட தேவேந்திரனின் மகளான தெய்வானையை மணவாளனே, திருத்தணிகை மலையில் வாழும் எங்கள் பெருமானே. இதுவே அந்த நோய் தீர்க்கும் மந்திர திருப்புகழின் முழுமையான உட்கருத்து. இந்த நோக்கத்தக்க ஒரு செய்தி, பதினைந்தாம் நூற்றாண்டிலும் நீரிழிவு என்னும் நோய் இருந்திருக்கிறது. அதே பெயரால் இன்னமும் அந்த நோய் அழைக்கப்படுகிறது. உங்களுடைய நோய்கள் எல்லாம் தீர வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை நீங்கள் பாடி வாருங்கள். இந்த திருப்புகழை நீங்கள் கேட்டாவது வாருங்கள். கேட்க கேட்க உங்களுடைய நோய்கள் படிப்படியாகவே குறையும். Murugan உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார்.